தமிழகத்தில் பாஜக பெரிய அளவில் வளர்ந்து வருகிறது என்றும் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் ஆதரவு பெருகி வருகிறது. தமிழக மக்கள் வளர்ச்சி பாதையை விரும்புகின்றனர். பிரதமருக்கு மக்கள் அளிக்கும் ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது என்றும் மத்திய இணையமைச்சர் எல். முருகன் கூறியுள்ளார். தமிழக முதலமைச்சர் நீங்கள் நலமா என்ற திட்டத்தை துவக்கி வைத்துள்ளார். அதே நேரத்தில் அரசு மருத்துவர்களுக்கு உறுதியளித்தபடி முதல்வர் தன் தந்தை ஆட்சியில் வெளியிட்ட அரசாணையை நிறைவேற்றாமல் இருக்கும்போது நாங்கள் எப்படி நலமாக இருக்க முடியும் என்ற கேள்விதான் ஒவ்வொரு மருத்துவர் மனதிலும் எழுகிறது. இப்படி விரக்தியோடு டாக்டர்கள் சிகிச்சை அளித்தால் அரசு மருத்துவமனை செல்லும் நோயாளிகள் நலம் பெறுவாரா என்பது சந்தேகம்தான் என்று அரசு மருத்துவர்களுக்கான சட்ட போராட்டக் குழு தலைவர் டாக்டர் பெருமாள் பிச்சை தெரிவித்துள்ளார். கர்நாடக அரசு மேகதாது அணை கட்ட மறைமுக சூழ்ச்சியில் ஈடுபட்டுள்ளது. பெங்களூரு நகரத்தில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக உண்மைக்கு புறம்பாக பொய் பிரச்சாரம் செய்து வருகிறது. இதை காரணம் காட்டி மேகதாது அணை கட்ட அனுதாபம் தேட முயற்சிக்கிறது. முதலமைச்சர் stalin இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பாண்டியன் தெரிவித்துள்ளார். அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் படுக்கை மற்றும் இருக்கை வசதியுடன் கூடிய 260 புதிய சொகுசு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே சேவூரில் பாதுகாப்பின்றி கிடக்கும் 15ஆம் நூற்றாண்டு சதிக்கல்லை அகழ்வாராய்ச்சி மையத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சிக்கு மார்ச் 13ஆம் தேதி வரும் தமிழக முதலமைச்சர் மு.க. stalin புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தும் உரையாற்றுகிறார். நாட்டின் பிற மாநிலங்களில் பின்பற்றப்படும் நடைமுறைகளை கேட்டறிந்த பிறகு சட்டப்பேரவை நிகழ்வுகளை நேரடி ஒளிபரப்பு செய்வது குறித்து கொள்கை முடிவு எடுக்கப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. செங்கல்பட்டு அரசு சிறப்பு இல்லத்தில் கட்டடத்தின் மீது ஏறி தற்கொலை செய்து கொள்வதாக மிரட்டி 9 சிறுவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டில் உள்ள அரசு கூர்நோக்கு இல்லத்தில் பல்வேறு மாவட்டங்களில் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட 30க்கும் அதிகமானவர்கள் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். திருத்தணியில் 2.42 கோடி ரூபாயில் மோட்டார் வாகன ஆய்வாளர் பகுதி அலுவலகத்தை கைத்தறித்துறை அமைச்சர் ஆர். காந்தி மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் ஆகியோர் திறந்து வைத்தனர்.
இணையவழி சூதாட்டம் குறித்து உச்சநீதிமன்றத்தில் உள்ள வழக்கை தமிழக அரசு விரைவுபடுத்த வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் 25% ஒதுக்கீட்டின் கீழ் சேர்க்கை பெற்று தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கான 383.59 கோடி ரூபாய் நிதி விரைவில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தனியார் பள்ளிகள் இயக்குநர் நாகராஜ முருகன் தெரிவித்துள்ளார். முதுநிலை மருத்துவ படிப்புகளை புதிதாக தொடங்குவதற்கும் ஏற்கனவே உள்ள இடங்களை அதிகரிப்பதற்கும் நாடு முழுவதும் இருந்து 204 விண்ணப்பங்கள் வந்துள்ளதாக தேசிய மருத்துவ ஆணையம் தெரிவித்துள்ளது. அதில் தமிழகத்திலிருந்து 2 தனியார் கல்லூரிகளும் விண்ணப்பித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பேரில் உரிய பரிசீலனைகளையும் நடவடிக்கைகளையும் முன்னெடுத்து வருவதாக NMC தகவல் வெளியிட்டுள்ளது. குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்திய பாஜகவுக்கும் அந்த சட்டத்திற்கு ஆதரவளித்த அதிமுகவுக்கும் மக்கள் தக்க பாடம் புகட்டுவர் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். குடியுரிமை என்ற மனிதநேய கொள்கையை மதம், இனத்தால் வேறுபடுத்தும் பிளவுவாத கொள்கையாக மத்திய பாஜக அரசு மாற்றியது. இஸ்லாமிய மதத்தவரையும் இலங்கை தமிழரையும் வஞ்சிக்கும் CAA சட்டத்தை மத்திய அரசு இயற்றியது. அதை திமுக உள்ளிட்ட ஜனநாயக சக்திகள் கடுமையாக நாடாளுமன்றத்தில் எதிர்த்தன. ஆனால் பாஜகவின் ஆதரவாக இருந்த அதிமுக ஆதரித்து வாக்களித்ததால் தான் அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள 22 தமிழக மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். புதுச்சேரியில் பள்ளி மாணவி கொலையில் கைதான முக்கிய குற்றவாளி சிறையில் தற்கொலைக்கு முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை வழியாக திருப்பதிக்கு வரும் 15ஆம் தேதி முதல் புதிய ரயில் சேவை துவக்கப்படவுள்ளது. புதிய ரயில் இயக்கப்படுவது கோவையில் இருந்து திருப்பதி செல்லும் பக்தர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாட்டில் உள்ள தடை செய்யப்பட்ட பகுதிகள் குறித்த முக்கிய தகவலை பாகிஸ்தான் உளவுத்துறைக்கு பகிர்ந்ததாக 30 வயது நபர் நவி மும்பையில் கைது செய்யப்பட்டார். வரும் மக்களவைத் தேர்தலை எவ்வித அச்சுறுத்தலுக்கு ஆளாகாமலும் சுதந்திரமாகவும் நடப்பதை உறுதிப்படுத்துமாறு அனைத்து மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களின் தேர்தல் பார்வையாளர்களுக்கு தலைமை தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் அமேதி தொகுதியில் ராகுல் காந்தியும் ரேபரேலி தொகுதியில் பிரியங்காவும் போட்டியிட வேண்டும் என்று அம்மாநில காங்கிரஸ் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. புதிய தேர்தல் கமிஷனர்களை நியமிக்க தடை கோரி காங்கிரஸ் வழக்கு தொடர்ந்துள்ளது. அந்த வழக்கு விரைவில் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரவுள்ளது.